PMK நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே மோதல் போக்கு வலுத்து வரும் நிலையில் சென்னை சோழிங்கநல்லூரில் மாவட்ட நிர்வாகிகளுடன் அன்புமணி இரண்டாவது நாளாக ஆலோசனையினை நடத்தி வருகிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், இரண்டாவது நாளாக நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தின் முக்கியத்துவம் என்ன, விவரங்கள்?
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலே தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகின்றது. அன்புமணி ராமதாஸ் தொடர்பாக கடுமையான விமர்சனங்களை மருத்துவர் ராமதாஸ் முன்வைத்து கட்சிக்கு அன்புமணி களங்கம் ஏற்படுத்திவிட்டார் என்பதை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்த நிலையில்தான் தனிப்பட்ட முறையில் நிர்வாகிகளை வரவழைத்து இந்த சந்திப்புகளை அன்புமணி மேற்கொண்டு வருகின்றார். இன்று நடைபெறக்கூடிய இந்த காலை நேர சந்திப்பிலே ஐந்து மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் பங்கு பெற வேண்டும் என்று அன்புமணி தரப்பில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டு கூட்டங்கள் நடைபெறுகின்றன. அதன்படி இன்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து மாவட்டங்களில், அதாவது ஈரோடு, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களை சார்ந்தவர்கள், கள்ளக்குறிச்சி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்கள் என ஐந்து மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் பதினாறு மாவட்ட செயலாளர்களில் பதினைந்து மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு இன்றைய கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார்கள். சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள் மாவட்ட செயலாளராகவும் இருக்கின்றார். அவர் பங்கு பெறவில்லை. அதே போன்று மற்றொரு மூத்த நிர்வாகியான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மணியும் இன்றைய அன்புமணி தலைமையிலான கூட்டத்தை புறக்கணித்திருக்கின்றார். ஆக ஜி கே மணி மற்றும் பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கும் அருள் என்று இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணி தலைமையிலான இந்த கூட்டத்தை இன்று புறக்கணித்திருக்கின்றார்கள். மற்றபடி பதினாறு மாவட்ட செயலாளர்களில் பதினைந்து மாவட்ட செயலாளர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். புதிய உறுப்பினர் அட்டைகளை வழங்குவது, பனையூர் அலுவலகத்திற்கு வந்து என்னை சந்திக்கலாம் என்பது உள்ளிட்ட சில அறிவுறுத்தல்களை தொண்டர்களுக்கு வழங்குவது போன்றவற்றிலே அன்புமணி ஈடுபட்டிருக்கின்றார். அதன்படி புதிதாக அடையாள அட்டைகள், உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் புதிதாக உறுப்பினர் சேர்க்கையை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் அன்புமணி சில அறிவுறுத்தல்களை வழங்குகின்றார். அதே நேரம் ராமதாஸ் அவர்களை பெரிய அளவில் விமர்சனத்திற்கு உட்படுத்தாமல், அதே நேரம் தன் மீது மருத்துவர் ராமதாஸ் சுமத்தி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு மறைமுகமாக பதிலடி தரக்கூடிய நடவடிக்கையிலும் நேற்று முதலே அன்புமணி அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார். அன்புமணி பேசும் பொழுது ராமதாஸ் தன் மீது சுமத்தி இருந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி தரக்கூடிய வகையிலான கருத்துக்களை சொல்லி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றாரோ, பொறுப்பை விட்டு நீக்க வேண்டும் என்றாலோ அது தன்னால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நாதான் கட்சிக்கு என்ற கருத்தையும் அன்புமணி சொல்லி வருகின்றார். ஏனென்றால் பொருளாளர் உட்பட பல்வேறு பதவிகளில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை அந்த பொறுப்புகளை விட்டு தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் அடுத்தடுத்து நீக்கி வருகின்றார். அன்புமணி ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இருக்க முடியாது என்று குறிப்பிட்டு அந்த நீக்கத்தை செய்து வருகின்றார் ராமதாஸ். இந்த நிலையில்தான் ராமதாஸ் யாரையெல்லாம் நீக்குவதாக அறிவிக்கின்றார்களோ அவருக்கு உடனடியாக பதிலடி தரக்கூடிய வகையில அந்த பொறுப்பில் தான் குறிப்பிட்ட அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பதில் அறிக்கையினை அன்புமணி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதை சுட்டிக்காட்டி யாரும் பயப்பட வேண்டாம், கட்சியினுடைய தலைவர் நான் தான், நான் தான் யாரையும் நீக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். எனவே வேறு எங்கிருந்தேனும் தைலாபுரத்திலிருந்து ஏதேனும் ஒரு அறிக்கை வந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம், தொடர்ந்து வேலை பாருங்கள். இந்த டீம் என்பது நான் உருவாக்கி இருக்கக்கூடிய டீம். இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே என்னுடைய அணியை சார்ந்தவர்கள். மூன்று ஆண்டுகள் கஷ்டப்பட்டு இந்த டீமை நான் உருவாக்கி இருக்கின்றேன். எனவே என்னுடைய டீமில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, அதற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன் என்பது போன்ற வார்த்தைகளை குறிப்பிட்டு அவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விதமாக உத்வேகம் ஊட்டக்கூடிய உரையை அன்புமணி தொடர்ந்து நிகழ்த்தி வருகின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.